மலைபோல் உறுதி குலையாதவர்களையும் அறிவாளிகளையும் நல்ல குடும்பங்களில் பிறந்தவர்களையும் எதிரிகளின் சூழ்ச்சிகளுக்கு பலியாகாமல் இருப்பவர்களையும் எப்பொழுதும் ஒரு அரசன் தனக்கு உதவியாக வைத்து கொள்ள வேண்டும். தன்னுடைய வெண்குடை, தன்னுடைய செங்கோல் ஆகியவை தவிர அவர்களுக்கும் தனக்கும் வித்தியாசம் இல்லாதவாறு அரசன் நடந்து கொள்ள வேண்டும். இப்படி மரியாதை அளித்து நல்லவர்களின் உதவியை பெறுகிற அரசனுக்கு எந்த ஆபத்தும் நேரிடாது. தகப்பனாருடைய நிழலில் வாழும் மகன் போல எந்தவித அச்சமும் இன்றி மக்கள் ஒரு ராஜ்யத்தில் வாழும்போது அந்த ராஜ்யத்தின் அரசன் போற்றுதலுக்கு உரியவனாகிறான். காரணமில்லாமல் கடும் தண்டனையை கொடுக்காதவனாக, பிறர் பொருளை அபகரிக்காதவனாக, மக்கள் நலனையே மனதில் கொண்டவனாக எந்த அரசன் இருக்கிறானோ அவனுடைய ராஜ்யம்தான் மக்கள் வாழ்த்தத்தக்கது. இது பற்றி முன்பு பரசுராமர் ஒரு மனிதன் முதலில் நல்ல அரசனுள்ள ராஜ்யத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதான் திருமணம் செய்து கொள்வதையும் பொருள் சேர்ப்பதையும் அந்த மனிதன் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நல்லவன் அல்லாதவன் அரசனாக இருந்தால் அந்த ராஜ்யத்தில் பெண்களும் பொருளும் எப்படி நிலைத்து நிற்க முடியும்? எல்லா உயிரினங்களையும் தக்கபடி பாதுகாப்பதை தவிர அரசனுக்கு பெரிய கடமை எதுவும் இல்லை. இதை உணர்ந்த அரசன் எந்த ராஜ்யத்தில் இருக்கிறானோ அந்த ராஜ்யமே வாழத்தக்கது என்று கூறியிருக்கிறார். கல்வியை கற்பிக்காத ஆசாரியன், வேதம் ஓதாத பிராமணன், மக்களை பாதுகாக்காத அரசன், கணவனுக்கு இணைவை செய்யாத மனைவி ஆகியவர்களை உடைந்த கப்பல் என கருதி தள்ளிவிட்டு அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும் என்று பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள். யுதிஷ்டிரா, மக்களை காப்பது என்பதே அரசனுடைய தர்மங்களில் எல்லாம் மிக உயர்ந்த தர்மம். இதைப்போல் மதிக்கத்தக்கது எதுவும் இல்லை என்று பிரகஸ்பதி கூறியிருக்கிறார். சுக்கிராச்சாரியாரும் பிரம்மனும் தேவேந்திரனும் பரத்வாஜரும் மக்களை காப்பாற்றும் அரசனை புகழ்கிறார்கள். இப்படி புகழப்படுகின்ற பாதுகாப்பு அளிக்கும் அரச தர்மத்தை அடையும் வழிகளை கேள்.
ஒற்றர்களை நியமிப்பது, அவர்களுக்கும் மற்ற பணியாட்களுக்கும் நேரத்தில் தகுந்த சன்மானங்களையும் கூலியையும் கொடுப்பது, பொறாமையின்றி இருப்பது, யாரையும் கொடுமைப்படுத்தாமல் வரி வசூலிப்பது, எல்லா பணிகளிலும் நேர்மையானவர்களையே நியமிப்பது, வீரத்தை வளர்த்து கொள்வது, சோம்பலின்றி இருப்பது, இராஜாங்க ரகசியங்கள் அல்லாத மற்ற எல்லாவற்றிலும் உண்மையே பேசுவது, எதிரிகள் வளராமல் இருக்க நேர்வழி கபடமான வழி இரண்டையுமே கையாள்வது, பழுதாகியுள்ள கட்டிடங்களை பழுது பார்ப்பது, தவறு செய்தவர்களை தீர விசாரித்து அவர்களுக்கு அபராதம் செலுத்தும் தண்டனை அல்லது சரீர தண்டனை வழங்குவது, நெருக்கடி காலத்தில் பயன்படுத்துவதற்காக தானியங்களை சேர்ப்பது, அறிவிற் சிறந்தவர்களின் ஆலோசனைகளை கேட்பது, படை வீரர்களை என்றும் மகிழ்ச்சியுடன் வைத்திருப்பது, பொக்கிஷத்தின் பலத்தை பெருக்குவதில் கவனமாக இருப்பது, காவற்காரர்களை முழுவதும் நம்பி விடாமல் அடிக்கடி சோதனைக்குள்ளாகுவது, வர்த்தகத்தில் நேர்மை தவறாமல் இருக்கும்படி பார்த்து கொள்வது, நண்பன் பகைவன் அலட்சியப்படுத்துகிறவன் என்று மூன்று வகையான மனிதர்களின் இயல்புகளையும் அறிவது, துன்பத்தை அனுபவிப்பவர்களுக்கு ஆறுதல் அளிப்பது, இழிவான காரியங்களை விலக்குவது, குடிமக்களின் நன்மையை எல்லா காலத்திலும் நினைத்திருப்பது, நியாய வழிகளை விட்டு விலகாமல் இருப்பது ஆகியவை அரச தர்மத்தை சாதிக்க உதவுகின்ற வழிகள். ஒரு அரசனுக்கு எவ்வளவுதான் பலம் இருந்தாலும் அவன் தன்னுடைய எதிரியை அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. நெருப்பு சிறிதானாலும் பெரும் நாசத்தை விளைவிக்கும். விஷம் சிறியதானாலும் உட்கொள்கிறவனை கொன்றுவிடும். அதேபோல் பகைவன் பலம் குறைந்தவனானாலும் காலப்போக்கில் பெரும் தீங்கிழைத்து விடுவான். ஆகையால் பகைவர்களை ஒடுக்குவதில் அரசன் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். பகைவர்களை வெல்வதற்காக தான் செய்ய இருக்கும் கபட காரியங்களை அரசன் ரகசியமாகவே வைத்து கொள்ள வேண்டும். மக்களை மகிழ்விக்கக்கூடிய தர்ம காரியங்களை அரசன் விடாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ராஜ்யம் என்பது பல வகைப்பட்ட மனிதர்களை அடக்கியது, மிகப்பெரியது. ஆகையால் அதை குரூர மனம் படைத்தவனால் நிர்வகிக்க முடியாது. அதே போல எப்பொழுதும் பொறுமையை குருவாக இருப்பவனாலும் நிர்வகிக்க முடியாது. பல சிக்கல்களுடைய ராஜ்ய நிர்வாகத்தை ஒழுங்காக நடத்த வேண்டுமானால் அரசன் குரூரம் பொறுமை இரண்டையும் ஒருங்கே படைத்தவனாக இருக்க வேண்டும். மக்களின் நன்மையை கருதியே தனது வழிமுறைகளையும் எல்லாம் வகுத்து கொள்கிற அரசன் தனது முயற்சிகளில் தோல்வியுற்றாலும் கூட மேன்மை பெறுகிறான். இவ்வாறெல்லாம் கூறிய பீஷ்மர் இதன் பிறகு, யுதிஷ்டிரா, ராஜ தர்மத்தின் ஒரு பகுதியை நான் உனக்கு விளக்கினேன். மேலும் ஏதாவது கேட்க விரும்பினால் கேட்பாயாக என்று கூறினார். இப்படி கூறி பீஷ்மர் தனது உரையை நிறுத்திய போது வியாசரும் சஞ்சயனும் கிருபரும் கிருஷ்ணரும் அவரை பெரிதும் பாராட்டினார்கள். அப்போது தர்மபுத்திரர், பெரியவரே, சூரியன் அஸ்தமனத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறான். நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நாளை மீண்டும் வந்து என்னுடைய சந்தேகங்களை கேட்கிறேன் என்று கூறி மற்ற அனைவருடன் சேர்ந்து பீஷ்மருடன் விடைபெற்று அரண்மனை திரும்பினார். அடுத்த தினம் காலையில் புறப்பட்டு தர்மபுத்திரனும் மற்றவர்களும் பீஷ்மரை அடைந்து வணங்கிய பிறகு தர்மபுத்திரர் பீஷ்மரை பார்த்து கேட்டார், ராஜா என்றும் சொல் எப்படி வந்தது? இரத்தம், சதை, மாமிசம், எலும்பு, உடலின் மற்ற பல அங்கங்கள், பிறப்பு இறப்பு போன்ற எல்லாவற்றிலும் மனிதர்கள் ஒரே மாதிரி இருக்கும் போது அவர்களுக்குள்ளேயே ஒருவன் அவர்களுக்கெல்லாம் அதிபதியாவது எப்படி? மற்ற எல்லாரும் அவனை வணங்கி நிற்கும் நிலை எப்படி உருவாகியது? அரசன் என்ற தத்துவம் எப்படி உண்டாகியது? தனது இரண்டாவது நாள் விளக்க உரையை பீஷ்மர் தொடங்கினார். கிருதயுகத்தின் ஆரம்பத்தில் அரசனோ ஆட்சி முறையோ தண்டனை முறையோ கிடையாது. மக்கள் தர்மம் தவறாமல் நடந்து கொண்டு ஒருவருக்கொருவர் உதவியாகவும் ஒருவரை ஒருவர் காப்பாற்றுபவர்களாகவும் இருந்தார்கள். காலப்போக்கில் இந்த நிலை மாறியது. மனிதர்கள் ஆசைக்கு வசப்படலானார்கள். விவேகத்தை இழந்தார்கள். மற்றவர்களுடைய பொருளை அபகரிக்கும் போக்கு ஆரம்பித்தது. இது செய்யத்தகுந்தது, இது செய்யத்தகாதது என்ற பாகுபாடு மறைந்தது. பேராசையும் கோபமும் குரோதமும் உடையவர்களாக மக்கள் ஒருவரொருவர் துன்புறுத்தவும் அழிக்கவும் தலைப்பட்டனர். தர்மம் முழுமையாக தவறியது. வேதம் நசிந்தது. நன்னடத்தை மறைந்தது.
இந்த சீரழிவை கண்ட தேவர்கள் பிரம்மாவிடம் சென்று இந்த நிலையை சீர்படுத்துமாறு வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்ற பிரம்மா 1,00,000 அத்தியாயங்களை கொண்ட ஒரு சாஸ்திரத்தை இயற்றினார். அறம், பொருள், இன்பங்கள் அதில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டன. மோட்சம் என்பதன் தத்துவமும் விளக்கப்பட்டது. இதை தவிர விவசாயம், வர்த்தகம் போன்ற தொழில்கள் நடத்த வேண்டிய முறை, மந்திரிமார்களின் மனதிலுள்ள எண்ணங்களை சோதித்து அறியும் வழிகள், ஒற்றர்களை அமைக்கும் முறை, சமாதானம், சதி, சன்மானம், தண்டனை ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டிய நேரமும் வழியும், கோட்டை, படை, மந்திரி சபை ஆகியவற்றின் லட்சணங்கள், நேர்மையினால் பெறப்படுவது, செல்வத்தினால் பெறப்படுவது, சூதினால் பெறப்படுவது என்ற மூன்று வகையான வெற்றிகளின் தன்மைகள், வெவ்வேறு பிரதேசங்களில் இருக்கும் மன்னனின் தன்மைகள், சாலைகளின் வழிமுறைகள், யுத்த கால தந்திரங்கள், போர் தொடுப்பது, பின்வாங்குவது ஆகியவை பற்றி விளக்கங்கள், அஸ்திரங்கள், ஆயுதங்கள் ஆகியவற்றின் விவரங்கள், ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் வழிகள், வீண் செலவை தடுக்கும் வழிமுறைகள், எதிரிகளிடையே பிளவை ஏற்படுத்தும் தந்திரங்கள், அதிகாரிகளின் லட்சணங்கள் போன்ற பல விஷயங்கள் அந்த நூலில் விளக்கப்பட்டிருந்தன. பாதுகாப்பு மற்றும் தண்டனை ஆகிய இரண்டின் அடிப்படையில் ஆட்சி நடத்த வேண்டிய அவசியத்தை வற்புறுத்திய அந்த நூல் தண்ட நீதி என்று உலகில் வழங்கப்படும் என்று பிரம்மதேவன் கூறினார். தண்டம் தண்டனை ஆகையால் தண்ட நீதி என்பதை தண்டனை சாஸ்திரம் என்று கொள்ளலாம். ஆங்கிலத்தில் லா ஆஃப் பனிஷ்மெண்ட்ஸ் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். பிரம்மா உருவாக்கிய லட்சம் அத்தியாயங்கள் கொண்ட இந்த நீதி சாஸ்திரம் சிவபெருமானால் வைசாலாட்சகம் என்ற பெயரில் 16,000 அத்தியாயம் கொண்ட சாஸ்திரமாக சுருக்கப்பட்டது. அவரிடமிருந்து இதை கற்ற தேவேந்திரன் இதை 5000 அத்தியாயங்கள் கொண்டதாக சுருக்கி தந்தான். அந்த சாரத்தை 3000 அத்தியாயங்கள் பிரகஸ்பதி சுருக்கி கொடுத்தார். சுக்கிராச்சாரியர் அதை 1000 அத்தியாயங்கள் உள்ளதாக செய்தார். மக்களின் ஆயுள் குறைவடைந்து கொண்டே போவதால் ஒவ்வொரு காலத்திற்கேற்ப இந்த நீதி நூல் இவ்வாறு சுருக்கப்பட்டது. இப்படி அரசர்களுடைய தண்ட நீதி உருவாகிய பிறகு தேவர்கள் விஷ்ணுவிடம் மனிதர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய பெருமைகள் பொருந்திய ஒருவனை அளிக்குமாறு கேட்டுக் கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்ற விஷ்ணு தன் மனதிலுள்ள ஒளியிலிருந்து விரஜசன் எனும் மகனை உண்டு பண்ணினார். அரசாள விரும்பாத அவனுக்கு கீர்த்திமான் என்பவர் பிறந்தார். கீர்த்திமானின் புதல்வர் கர்த்தமன். இவர்களும் கூட தவம் செய்வதில் நாட்டம் கொண்டு உடையவராக இருந்ததால் ஆட்சி பொறுப்பை ஏற்கவில்லை. கர்த்தமனுக்கு பிறந்த அனங்கன் என்பவன்தான் பிரம்மா இயற்றிய தண்ட நெறியை கற்று ஆட்சி பொறுப்பேற்று மக்களை காப்பாற்றத் தொடங்கினான். அவனுக்கு பிறகு வந்த அவனுக்கு புதல்வன் அதிலவன், அவனுடைய மகன் வேணன் ஆகியோர் ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். வேணன் முறை தவறி நடந்ததாலும் தர்மத்தை மீறியதாலும் மகரிஷிகளால் அழிக்கப்பட்டான். அவனிடமிருந்து உண்டான பிருது என்பவன் பிருதுராஜன் என்ற பெயரோடு ஆட்சி பொறுப்பை ஏற்றான். தண்டநிதியை தவிர வேதங்களையும் தர்ம சாஸ்திரத்தையும் பிருதுராஜன் முழுமையாக அறிந்தான். இரண்டாவது இந்திரனைப் போல் தோற்றமளித்த அவன் பெரும் கல்விமானாகவும் சுத்த வீரனாகவும் விளங்கினான். அவனுக்கு சுக்கிராச்சாரியர் புரோகிதரானார். கர்க்க மகரிஷி அவனுக்கு ஜோதிடம் சொல்கிற பொறுப்பை ஏற்றார். பல முனிவர்கள் அவனுக்கு ஆலோசகரானார்கள். விஷ்ணுவின் குலத்தில் தோன்றிய இவன் அவருடைய அம்சம் உடையவனாக இருந்தான்.